بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: إن ربي لسميع الدعاء. அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உலகத்தினுடைய மிகப்பெரிய பாக்கியம் என்பது மிகவும் வலிமையானது. எப்படி வலிமையானது என்று சொன்னால், பல்வேறு மாதங்கள், சில மாதங்கள், சில வருடங்கள், ஏன் சில நூற்றாண்டுகள் கடந்தும் கூட நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளை, நமக்கு இருக்கக்கூடிய சோதனைகளை மீட்டு தரக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலும் வலிமையும் வாய்ந்தது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிருபையான அருட்கொடையான துஆ, பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல மாதங்கள், பல வருடங்கள், பல நூற்றாண்டுகள் உலகத்தில நம்மால் தீர்க்க முடியாத மிகப்பெரிய பிரச்சனைகளையும் ஒரு இரண்டே இரண்டு நிமிடம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்பது அவைகள் பூராவற்றையும் அழித்து அல்லாஹ்வினுடைய உதவியை வரவழைத்துவிடும், எல்லா கவலைகளையும் போக்கிவிடும். துஆ என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், புஷ்ஷிங் புல்லிங் மாதிரி. துஆ என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கக்கூடிய பலாய்கள், முசீபாத்துகளை பூமிக்கு வரவிடாமல் அப்படியே மேல் நோக்கி அனுப்பக்கூடிய ஆற்றல் துஆவிற்கு இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் வானத்தில் இருந்து இறங்கக்கூடிய அந்த ரஹ்மத்தை இழுத்து வரக்கூடிய ஆற்றல் துஆவிற்கு மட்டும்தான் இருக்கிறது. துஆ என்பது மிகப்பெரிய ஆயுதங்களால், ஆட்பலத்தினால், உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த சக்தியாலும் சாதிக்க முடியாத சாதனைகளை பெற்றுத் தரக்கூடியது துஆ. வலிமையானது, ஆற்றல் வாய்ந்தது, ஆயுதங்களை விட அல்லாஹ்வினுடைய உதவிகளை இழுத்து வரக்கூடிய ஆற்றல் துஆவிற்கு மட்டும்தான் இருக்கும். நபிமார்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட சஞ்சலங்கள், கவலைகள், சோதனைகள், இடர்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லா நேரத்திலேயும் ஒரு முசல்லா துஆ, அவர்களுடைய துஆ அல்லாஹ்வினுடைய அர்ஷின் கதவை தட்டியது. நம்முடைய துஆ எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கிற வழிகாட்டுதல் நபிமார்கள் கேட்ட துஆவின் வழியாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே எப்படி துஆ செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான்.
நம்முடைய துஆ வலிமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். நிறைய நபிமார்கள் பல்வேறு விதத்திலே, ஒவ்வொரு நபிமார்களுடைய துஆவும் பல்வேறு ஸ்டைலிலே பல்வேறு விதத்திலே இருந்திருக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை குர்ஆன்ல நிறைய இடத்துல பாருங்க. அல்லாஹ் இடத்திலே ஷுக்ர் செய்யக்கூடியவர்களாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான், நன்றி செலுத்தக்கூடிய துஆவின் வழியா. ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை திருக்குர்ஆன் ஷரீஃபில் எடுத்து பாருங்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பெரும்பாலும் அவர்களுடைய துஆவிலே பொறுமையை கேட்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய துஆவிலேயும் ஒவ்வொரு வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கிறது. அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ உலகத்திலே முதலாவது துஆ எந்த துஆ தெரியுமா? ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ தான் உலகத்திலேயே முதல் துஆ. உலகத்தில் வேறு யாரும் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்டாங்க. அல்லாஹ்வினுடைய உத்தரவை அவர்கள் கடைபிடிக்கல. வானத்தில் இருந்து சொர்க்கத்தில் இருந்து அல்லாஹ் தாலா பூமிக்கு அனுப்பிச்சிட்டான். உலகத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்ட முதல் துஆ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ குர்ஆன்ல எடுத்து பாருங்க. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த துஆவுல அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தை எது தெரியுமா? ரப்பனா. குர்ஆன்ல துஆ என்று இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் நீங்கள் எடுத்து பார்க்கிற பொழுது ரப்பனா, இது ரப்புக்கு ரொம்ப பிடிக்கும், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ரப்பனானா என்ன பொருள்? எங்களை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வரக்கூடியவன் பொருள். இந்த வார்த்தையை சொன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹும்ம என்று சொல்வதை விட ரப்பனா என்று நம்முடைய துஆக்களில் சொல்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதை தான் ஃபர்ஸ்ட் வச்சாங்க. என்ன துஆ? ரப்பனா, என்னை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வரக்கூடிய ரப்பே. அடுத்து ஒப்புதல், வலம்னா அன்ஃபுசனா, நம்மளை மாதிரி சாக்கு போக்கலாம், அப்படி இருந்தா அப்படி, இதனால இப்படி ஆயிடுச்சு, நான் பாவி, நான் பாவம் செஞ்சிட்டேன், அல்லாஹ் இடத்துல சரண்டர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ பாருங்க, வலம்னா அன்ஃபுசனா, நான் பாவம் தான் செஞ்சிட்டேன், வேற எதுவும் சாக்கு போக்கெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லல, நான் உன்னிட்ட சரண்டர் ஆயிட்டேன். மூணாவது வார்த்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். நீ என்னைய மன்னிக்கலன்னு சொன்னா மிகப்பெரிய நஷ்டவாளியாக நான் ஆயிடுவேன், வேற யாரும் என்னை மன்னிக்க முடியாது. அப்போ நபிமார்களுடைய துஆக்களில் எல்லா நபிமார்களும் அவர்களுடைய துஆக்களில் நமக்கு வழிகாட்டுதல் இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம், யா அல்லாஹ், நான் உன்னிட்ட துஆ செய்யறேன், அந்த துஆவில் நீ என்ன எதிர்பார்ப்பேன்னு கேட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ் நான் உன்கிட்ட துஆ செய்யறேன் அல்லாஹ், அந்த துஆவில் நீ என்னவெல்லாம் எதிர்பார்ப்ப அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொன்னானா, மூணு விஷயத்தை எதிர்பார்ப்பான். முதலாவது, உங்களுடைய கல்புல உள்ளத்துல பயம் இருக்குதாங்கிறத பார்ப்பேன், பயத்தை நான் எதிர்பார்ப்பேன். இரண்டாவது, உள்ளத்துல பயம்னா எப்படி, என்னால எதுவுமே முடியாது, எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், சமாளிச்சிருவேன், அதெல்லாம் கிடையாது. என்னால எதுவுமே முடியாது, அல்லாஹ்வால தான் எல்லாம் முடியும் அப்படின்ட்டு உள்ளத்துல நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆற்றலையும் ஜீரோ பண்ணிடுறது. அல்லாஹ் வலிமை வாய்ந்தவன், அவன் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரி உள்ளத்துல ஒரு பயம். நம்முடைய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் துஆவை அங்கீகரிக்காம விட்டுருவானோ அப்படிங்கிறது மாதிரி ஒரு பயம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னா, உள்ளத்துல பயத்தை நான் எதிர்பார்ப்பேன். இரண்டாவது, உங்களுடைய உடலில் பணிவை நான் எதிர்பார்ப்பேன், பணிவை. அதனாலதான் துஆ செய்கின்ற பொழுது ஒரு பெரிய எஜமானுடைய தர்பாரில் ஃபக்கீர் மிஸ்கின் போனா எப்படி, அந்த மாதிரி இருக்கும். உடல்ல என்ன செய்வேன், பணிவை எதிர்பார்ப்பேன். மூன்றாவது ஒரு விஷயம் அல்லாஹ் தாலா சொன்னான், அதுதான் ரொம்ப முக்கியமானது. கண்களில் கண்ணீரை எதிர்பார்ப்பேன்னு சொன்னான். கண்களில் கண்ணீரை எதிர்பார்ப்பேன். ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கிறத உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் லேசாக்கி அல்லாஹ்வின் அரிசை தட்டக்கூடிய ஆற்றல் அந்த கண்ணீருடைய துளிகளுக்கு இருக்கிறது. அல்லாஹ் தாலா மூணாவது சொன்னா, கண்களில் இருந்து கண்ணீர் வடிவதை, கண்ணீர் வருவதை நான் எதிர்பார்ப்பேன். மூணு விஷயம்: கல்பில பயம், உடல்ல பணிவு, உடல் உறுப்புகளில் பணிவு, மூன்றாவது கண்களில் கண்ணீர். இந்த மூன்றையும் நான் எதிர்பார்ப்பேன் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், ரெண்டு பேர் துவா செய்யறாங்க, ரெண்டு பேர் துவா செய்யறதுல ஒருத்தர் வந்து வணக்கசாலி, உனக்கு ரொம்ப பிடித்தமான அமல்கள் செய்யக்கூடியவர், இன்னொருவர் வந்து பாவி. இந்த ரெண்டு பேரும் துவா செய்கின்ற பொழுது இந்த ரெண்டு பேருடைய துவாவையும் நீ எப்படி எடுத்துக்குவ, அதை பத்தி எனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம். அல்லாஹ் சொன்னானா, இபாதத்து செய்து விட்டு அமல் செய்து விட்டு துவா செய்கின்ற பொழுது லப்பைக் அப்படின்னு சொல்லுவேன். லப்பைக்னா என்ன? இதோ வந்துட்டேன்பா, கூப்பிட்டிய, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். பாவி ஒருத்தன் துவா செய்கின்ற பொழுது லப்பைக் லப்பைக் ரெண்டு தடவை நான் சொல்லுவேன்.
என்ன யா அல்லாஹ், இபாதத்து செஞ்சவன் துஆ செய்கின்ற பொழுது தானே ரெண்டு தடவை கூப்பிடணும், நீ அவனுக்கு ஒரு தடவை கூப்பிட்டுட்டு பாவிக்கு ரெண்டு தடவை கூப்பிடுறிய. அல்லாஹ் தாலா சொன்னானா, இபாதத்து செய்தவனுக்கு ஒரு ஆறுதல் இருக்கிறது. நாம இபாதத்து செஞ்சிருக்கிறோம், அதன் மீது நம்பிக்கை வச்சு அவன் கேட்பான். நாம அமல் செஞ்சிருக்கிறோம், இபாதத் செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறதின் மீது ஆதரவு வைச்சு அவன் கேட்பான். ஆனா பாவி இருக்கிறானே, என்னுடைய ரஹ்மத்தை மட்டுமே ஆதரவு வச்சு கேட்பான். அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஆறுதல், ஒரு ஒரு என்ன சொல்றது, அல்லாஹ் இடத்துல ஒரு ஆதரவு, ஒரு நம்பிக்கை. எனவே பாவி அழைக்கிற பொழுது ரெண்டு தடவை நான் சொல்லுவேன், லப்பை லப்பை, கூப்பிட்டியப்பா, நான் வந்துட்டப்பா. வரலாற்றில சமத் என்றால் எந்த விதமான தேவையும் இல்லாதவன். நான் ஏற்கனவே இது பல தடவை சொல்லியிருக்கிறேன். சமத் என்றால் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத், அல்லாஹ் எந்த விதமான தேவையும் இல்லாதவன். ஒருத்தன் அவனுடைய சாமியை, கடவுளை, உருவச் சிலைகளை வணங்கி கொண்டே இருந்தவன் சனம் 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 சனம், எப்படி இந்த என்ன சொல்றாங்க, சிவ சிவா அப்படி ஓம் அப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி அவன் என்ன செஞ்சுட்டு இருந்தானா, சனம் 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 சனம். சனம்னா சிலையே சாமியேன்னு அர்த்தம். சனம் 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 சனம்னு சொல்லிக்கிட்டே இருந்தவன் வாய் தவறி போய் சமதுன்னு சொல்லிட்டான். சமத். அல்லாஹ் கூப்பிட்டானா, என்னப்பா என்னை கூப்பிட்டியே? மலக்குமார்கள் சொன்னாங்களாம், அவன் வாய் தவறி போய் கூப்பிட்டுருக்கான். சனம் சனம் தான் சொல்லிட்டு இருந்தான், வாய் தவறி போய் சமதுன்னு சொல்லிட்டான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது ரப்புல் ஆலமீன் சொன்னானா, இவ்வளவு நாளா அவன் சனம் சனம்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், சாமியை அழைத்து கொண்டே இருந்தான், அவனுடைய தெய்வத்தை அழைத்து கொண்டே இருந்தான். அது எந்த விதமான பதிலும் இவனுக்கு சொல்லல. அதே மாதிரி நானும் இருந்தேன்னா என்னை பத்தி அவன் என்ன நினைப்பான்? அதனால சமதுன்னு வாய் தவறி கூட்ட நேரத்துல அல்லாஹ் தஆலா கேட்டான். வாய் தவறி கூட்ட நேரத்துல என்னப்பா என்னை கூப்பிட்டிய, வாய் தவறி போய் கூப்பிட்டுருக்கான். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அவன் மீது ஆதரவு வைத்து ஏந்தக்கூடிய கரங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா வீணாக்குவதில்லை. இன்ன ரப்பி லசமீஉ துஆ, நீங்கள் கேட்கக்கூடிய துஆவை நான் ஒன்னும் செவிடு இல்லப்பா, நீங்க கேட்கிற எல்லா துஆவையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். யாருடைய துஆ என்ன வலிமை வாய்ந்தது என்பது யாருக்கும் தெரியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா உம்ரா செய்ய போறார், உம்ரா செய்ய போறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போலாமே அப்படின்ட்டு, யார் ரசூலுல்லாஹ் நான் உம்ரா செய்ய போறேன் துஆ செய்யுங்கன்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், லா தன்சானி ஃபீ துஆயிக. இவர் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய துஆவை எதிர்பார்த்து போறாரு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உன் துஆவில என்னைய மறந்துடாதப்பான்னு சொல்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் துஆவுல என்னை மறந்துடாதப்பா, நீ அவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்த இடத்துக்கு போற. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய துஆ எப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்ததாக, எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. எனவே துஆ என்பது புஷ்ஷிங் புல்லிங், மேலிருந்து வரக்கூடிய பலாய்கள் முசீபாத்துகளை அப்படியே கீழே, அப்படியே மேல் நோக்கி, கீழே வராம மேல் நோக்கி அனுப்புது. அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை இழுத்து வருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனிடத்திலே துஆ செய்கின்ற பொழுது இப்படிப்பட்ட நிலையிலே நாம் இருந்து துஆ செய்யக்கூடிய பாக்கியவான்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.